இரண்டு எழுத்து சொற்களை எழுத்து கூட்டி வாசித்தல். கண், க இன் கண். பல், ப இல் பல். காது, கா து காது. மீன், மீ இன் மீன். நாய், நா இ நாய். வால், வா இல் வால். மணி, ம நி மணி. ஏணி, ஏ நி ஏணி. இலை, இ லை இலை. தேள், தே இல் தேள். எள், ஏ எல் எள். கூழ், கூ இல் கூழ். பாய், பா இ பாய். தார், தா இர் தார். மண், ம இன் மண். குடை, கு டை குடை. எலி, ஏ லி எலி. பூனை, பூ நை பூனை. மான், மா இன் மான். புலி, பு லி புலி. பால், பா இல் பால். கோழி, கோ ழி கோழி. ஆடு, ஆ டு ஆடு. ஆமை, ஆ மை ஆமை. ஆணி, ஆ நி ஆணி. யானை, யா நை யானை. நீர், நீ இர் நீர். சாலை, சா லை சாலை. கல், க இல் கல். பானை, பா நை பானை. Thank you for watching. For more videos, subscribe to my channel.